ஹலோ, ஹாய், வணக்கம். 2 நாள் கேரளா டூரில் முதல் நாள் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் நாங்கள் எங்கே போனோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டு வாகமனில். காலையில் 7 மணிக்கெலாம் எழுந்தாச்சு. சும்மா வாக்கிங் மாரி அங்கே உள்ள இடத்த சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இது எங்கள் ரூம் மேலேருந்து நான் உங்களுக்கு எடுத்துட்ருக்கேன். நல்லா அருமையாக வியூ இருந்துச்சு. 3 பேர் சேர்ந்து ஒரு ரூம் அப்படிங்கிற மாதிரி புக் பண்ணி வச்சுருந்தாங்க. முன்னாடி வந்து நின்று அந்த சீனெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். இதான் எங்கள் ரூம். எல்லோரும் ரூம்லேருந்து எழுந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு 6:30 இருக்கும். ரூமை விட்டு நாங்கள் கீழே இறங்கி வரோம். மார்னிங் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் வெளியே சுற்றி பார்க்க போனோம். வாகமனில் என்னென்ன பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குங்கிறத பார்ப்போம். இப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்களான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ரூமில் போய் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இனி கீழே இறங்கி அங்கே வாக்கிங் போக போகிறோம். சுற்றி அங்கேயும் ரொம்ப அருமையான இடங்கள் இருக்குது. அதையும் சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரெசார்ட்டுக்குள்ளே எங்களுக்கு நல்ல பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரி ஊஞ்சல், ஸ்லைட்லாம் இருந்துச்சு. இது ஒரு தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரியே இருந்துச்சு. அதில் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸு, தம்பிமார்கள், அண்ணன்கள் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் நான் ஊஞ்சலில் உட்காந்து ஆடி விளையாட போகிறேன். ரொம்ப இந்த இடத்துல தான் கொஞ்சம் கூலாக இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த ஊஞ்சல்லாம் பனியாக இருந்துச்சு. அதை தொடச்சிட்டு அதில் உட்காந்து கொஞ்ச நேரம் நான் விளையாண்டேன். எல்லோரும் கிளம்பி ரூம்லேருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கிளைமேட் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்படியே டெய்லி ஸ்கூலுக்கு கிளம்பி வேகமாக ஓடிக்கிட்டு இருந்து எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக 2 டேஸ் ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நிகழ்வாக இது இருந்துச்சு. வாகமன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை விட இந்த ரெசார்ட்டை சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்படியே கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தி உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு உண்டு, சண்டே கிளாஸில் படிச்சிருங்க. அதேமாரி ஒவ்வொன்றும் கற்பாறையில் கட்டி கட்டி வச்சுருக்காங்க. டீச்சர்ஸ் பிள்ளைங்க விளாட்றாங்க ஸ்லைடில். கற்பாறையில் ஒரு இது உயரமாக ஒன்று இருக்கும், அதுக்கு அடி பக்கத்தில் ஒன்று சின்ன பில்டிங் இருக்குது. அப்படி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஊர் மாதிரி ஒன்று போல் இருக்காது. அங்கே இங்கேயும் உயரமாக ஒரு பக்கம் அப்படி வித்தியாசமாக இருக்குது. இங்கேயும் நாங்கள் வந்து இன்றைக்கி எல்லோரும் ஒன்று போல் பிளாக் போடணும்னு சொல்லிட்டு பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்காக போவோம், மிஸ் ஆகிடக்கூடாது, பிளாக்னால் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லி வச்ச மாரி பிளாக் ட்ரெஸ் போட்டோம். ஒரு குரூப் ஃபோட்டோ இங்கேயும் எடுத்தாச்சு.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் ரெசார்ட். நல்லா பெருசு. எல்லோரும் ஃபேமிலி ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அங்கே இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க. வேலி வியூ ஃபுல்லாக இங்கே வந்து இந்த மலை உச்சியிலேருந்து நிறைய வியூஸ் பார்க்கலாம். அதான் வாகமனில் உள்ள சிறப்பு. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ எல்லோரும் வாக்கிங் அந்த பக்கம் சுற்றி உள்ள இடத்தெல்லாம் சுற்றி நடந்தே சும்மா சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். சாப்பாடு இப்போ வந்துடும். காலையில் சாப்பாடு இந்த ரெசார்ட்லேயே வந்து ஆட்களை வச்சு ரெடி பண்ணி கொண்டாந்து தந்தாங்க. டீச்சர்ஸ் பிள்ளைங்க இவங்க நல்ல பிள்ளைங்க, நல்லா குசியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் சின்ன பிள்ளையா மாறி ஸ்லைடில் வலிக்கி விளாண்டேன். இது பக்கத்தில் வாக்கிங் போனோம்னு சொன்னோம்ல, அங்கே ரொம்ப வியூஸ், ரொம்ப வியூ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேச்சுரல் இயற்கை காட்சியெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பக்கத்தில் உள்ள இதில் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல இருந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. பயங்கர கூல், ஐஸ் ஆயிரும். அந்த கூல்லேயும் அவங்க நல்லா ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லேசாக ஸ்லிப் ஆனாலும் மலைக்குள்ளே இருந்து விழுந்துருவோம் போல் மலையிலேருந்து. அந்த மாதிரி அந்த இடங்கள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக தான் நடக்கணும். பார்த்தீங்களா ஸ்விம்மிங் பூல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா நீச்சல் அடித்து விளையாண்டுட்டு இருக்காங்க குளிச்சுட்டு. இது ஒரு மலை உச்சியில் இருக்கிற ரெசார்ட்டில் அது மாடியில் ஒரு நீச்சல் குளம் வச்சு அதில் ஜாலி பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நம்ம சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி காலையில் சாப்பாடு ஆப்பம், இடியாப்பம், இட்லி, சாம்பார், வடகறி எல்லாம் இருந்துச்சு. அடுத்து ஆளுக்கு 6-6 பேர் சேர்ந்து ஒரு ஜீப் ரெடி பண்ணி நாங்கள் இப்போ மலைகளுக்கு கிளம்பி போகிறோம். பார்ட் 1 முதல்ல வந்து ஒரு மலைக்கு வந்திருக்கோம். உச்சியில் பயங்கரமாக இருந்தது. இந்த ஜீப்பில் வர்ற அந்த பாதைகள் எல்லாம் கடினம், ஒரு மாதிரி கரடு முரடாக அப்படியே அகலம் கம்மியாக மலை உச்சியில் போய்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம நடந்து தான் இன்னும் உச்சியில் நடந்து போகணும். அங்கே பாருங்கள் இயற்கை காட்சி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சைடில் வச்ச பூ ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட் பகுதியில் நிறைய பூக்கள் பூத்திருந்தது. அது ஆர்டிஃபிஷியல் கிடையாது, நேச்சுரல் பூ. அதை நிறைய பறித்து வச்சுருந்தாங்க. அதில் ஒன்றை நான் எடுத்து என்னுடைய தலையில் வச்சுக்கிட்டேன். நல்லா குளிக்க போகிறோன்னு நினச்சி எண்ணெய் தேய்ச்சி சும்மா தலையை பின்னி போட்டு வச்சுருக்கேன். அழகாக இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபோட பையன், அவனுக்கு நான் சுற்றி காமிச்சிட்ருக்கேன்.
அந்த நேச்சர், அந்த சீனரிலாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த இருக்குது அது இது இதுன்னு சொல்லிட்டு அவனை சும்மா ஏமாற்றி போய் சொல்லி காமிச்சிட்டு இருந்தேன். அதை அவன் கண்டுபிடிச்சிட்டான். சுற்றி நல்லா நாங்கள் இங்கேயும் நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்களா அந்த சீன்ஸ்லாம் எப்படி இருக்குது, நேச்சர் உச்சியிலேருந்து அப்படி கீழே உள்ள அப்படி சீனெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக நடக்கணும். அங்கே இங்கே பள்ளங்கள் அப்படி சறுக்கி விடுனா அடுத்து நம்ம பாதாளத்தில் தான் விழணும், அந்த மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது சீன்ஸ்? ரொம்ப நல்லா இருக்குல்ல? நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம். இது ஒரு மலை உச்சியில் வேலி ஒன்று. அடுத்து ரெண்டாவது இடத்துக்கு நாங்கள் கிளம்பிடுறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஜீப் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க, ட்ரிப்பு வந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் எல்லாம் நடந்து அடுத்து மேலே உச்சியில் ஏறுறோம். இதுக்கு மேலே ஏறாதுன்னு சொல்லிட்டாங்க, ஜீப் நடந்து போங்கன்னு சொல்லிட்டு. ஒத்த வெளி பாதை. சில பேர் அந்த ஜீப்லேயே போகணும்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு நம்ம அப்படியே ஒதுங்கணும். அந்த ஜீப்புக்கு வழி விட்டு இத்தனையோண்டு பாதை தான் இருக்கும், பயமாக இருக்கும் கீழே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு இடுக்கமான வழியில் போனோம். இடுக்கமான வழியில் நம்ம பொறுமையாக கடந்து சென்றால் நம்ம வாழ்க்கையில் நிறைய பசுமையான இனிமையான வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி தான் இடுக்கமான வழியில் நாங்கள் மலை உச்சியை போய் அடைஞ்சோம். அங்கே உள்ள சீன்களை பார்த்திங்கன்னா என்ன அருமையாக இருந்துச்சு, அதை காமிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழேருந்து நாங்கள் உச்சிக்கு ஒரு இடுக்கமான பாதையில் வந்து இவ்வளோ அகலமான அருமையான ஒரு இயற்கை காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அங்கே செட்டு செட்டாக செட்டாக ட்ரெஸ்ஸு போட்டு இன்னொரு ஒரு குரூப் வந்திருந்தாங்க. பார்த்திங்களா அது எங்கேயோ இருக்கிற ஒரு நீர்நிலை அப்படி தெரியுது. உச்சி, இது ஒரு மலை உச்சி. நமக்கு தோஸ்து இந்த சின்ன பையன்தான். அடுத்து நாங்கள் கீழே இறங்கி வந்து அடுத்த பகுதிக்கு கிளம்பியாச்சு. ஜீப் ரெடி ஆகிட்டு அந்த ஜீப்பில் ஒவ்வொருத்தரும் 6 6 பேர், நம்ம டீம்லேருந்து ஒருத்தருக்கு ஒரு டீமு 6 பேர் அவங்க கிளம்பி கிளம்பி போனோம். அடுத்து பாருங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்தாச்சு. இதுவும் பயங்கரமான கரடு முரடான பாதை தான். அதில் நாங்கள் கஷ்டப்பட்டு நடந்து இன்னொரு இடத்த பார்க்குறோம். பார்த்திங்களா தண்ணி ஓடுது. அது வந்து காட்டாறு. நாங்கள் இங்கேனா தான் எங்கேயோ குளிக்கணும்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் அங்கே கண்டிப்பாக குளிக்க முடியாது. காலை வச்சா அப்படி ஐஸ் கட்டியாக கால் மாறிடும், அந்த அளவுக்கு கூலிங் தண்ணி. ஒரு காட்டாறு எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு முடியாத அளவுக்கு அவ்வளோ தண்ணி வருது. பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த தண்ணி ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. ஒரு மலைக்கு ஒரு மலை ஃபுல்லாக மூடி இருக்குது. ஒரு சின்ன பெரிய ஹோல் தெரியுது. அது உள்ளேருந்து ரொம்ப வேகமாக அந்த தண்ணி வருது. அந்த ஹோலை காமிக்க பாருங்க, எவ்வளோ தூரம் ஓடுது, எங்கே ரொம்ப நீளமாக போய்க்கிட்டே இருக்குது இந்த காட்டாறு. ரெண்டு சைடும் ஓடுது பார்த்திங்களா, நல்லா வேகமாக ஓடுது.
எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். வேகமாக எங்கேயோ இருந்து பார்த்தீங்களா, அந்த ஹோல்குள்ளேருந்து வருது. இது ஒரு மலை ஃபுல்லாக கவர் ஆகி இப்படி ஒரு பெரிய ஹோல் மாதிரி இருக்குது. அதிலேருந்து தண்ணி ஓடி வருது. ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்குது. பயங்கரமான கூலாக இருக்கும் இந்த தண்ணி. ரொம்ப வேகமாக வருது. இதில் நம்ம கையை வச்சா, ஒத்த விரல் வச்சா கூட அந்த வேகத்தில் நம்மளை அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி அந்த தண்ணி வருது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பி இன்னொரு வேலி டூ, அதாவது இன்னொரு மலை உச்சிக்கு கிளம்பி வந்தாச்சு. அங்கேயும் சீன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு லஞ்சு சாப்பிட வந்து லஞ்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. நெய்ச்சோறு, மட்டன், சிக்கன் இப்படி நிறைய வெரைட்டிஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு திருப்பி நாங்கள் ஒரு இடத்த பார்க்க போனோம். மெடோஸ் புல்வெளி நிறுத்தம். அது ரொம்ப மலையை ஃபுல்லாக புல்வெளியால் மூடி இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இங்கே வந்தாங்க அப்புறம் தான் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. சாரல், ஒரு சின்ன சாரல் போட்டது. எல்லோரும் ஜாலியாக பேசிக்கிட்டே மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே உச்சியில் ஏற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம டீச்சர்ஸ் எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த நடக்கிற சோர்வு தெரியாமல் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு. அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. அதோடு இந்த சீனை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய மிஸ்ஸு பையன் ஆலனுடைய பர்த்டே இந்த மெடோஸில் நாங்கள் செலப்ரேட் பண்ணினோம். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
Happy birthday.
நல்லா சந்தோஷமாக கேக் கட் பண்ணி ஆலன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு அங்கே இருக்கிற கடைங்களில் ஷாப்பிங் பண்ணோம். ஷாப்பிங் பண்ணி நிறைய திங்ஸ் வாங்கினோம். இங்கே வந்து பட்டம் விடுறாங்க நல்லா அருமையாக. அப்படியே பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரியே இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தா பேர்ட்ஸ் மாதிரியே இருக்குது. அப்படியே நேச்சுரலாக பேர்ட் மாதிரியே இருக்கிற பட்டங்களை விட்டு எல்லோரும் விளாடுறாங்க. நாங்கள் இங்கே ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஷாப்பிங்லாம் நல்லா முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சந்தோஷமாக தூத்துக்குடிக்கு கிளம்பிட்டோம். இப்படி 2 நாளாக நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஃபஸ்ட்டு டே வீடியோ பார்த்துருப்பீங்க, இது செகண்ட் டே வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.